உங்க கணவன் அல்லது மனைவி கோபத்தில் இருக்கும்போது இந்த வார்த்தைகளை ஒருபோதும் சொல்லாதீங்க. திருமண வாழ்க்கையில் சண்டை, மனஸ்தாபம் வருவது இயல்பு. ஆனால் அந்த கோப நேரத்தில் தவறான வார்த்தைகளை பேசினால் அது உங்கள் உறவையே பாதிக்கக்கூடும். கோபம் வந்தால் நாமே நினைக்காமல் காயப்படுத்தும் வார்த்தைகளை பேசிவிடுவோம். பிறகு அதனால் வருத்தமும் விரிசலும் ஏற்படும். அதனால் சில வார்த்தைகளை தவிர்க்கணும். 1. குற்றச்சாட்டு வார்த்தைகள். நீ எப்போதுமே இப்படித்தான் அல்லது எப்போதும் எனக்காக ஒன்றும் செய்யவில்லை போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்லாதீர்கள். இவை துணையை காயப்படுத்தும். கோபத்திலே பேசினாலும் புண் ஆழமாக இருக்கும். 2. ஏளனம் செய்வது. உங்கள் துணை அவருடைய உணர்ச்சிகளை பகிரும்போது அதனால் என்ன அல்லது யாருக்கு கவலை என்று சொல்லக்கூடாது. இது அவர்களை நீங்கள் மதிக்கவில்லை என்று உணர வைக்கும். 3. அவர்களை காயப்படுத்தும் விஷயங்கள். உங்களுக்கு தெரிந்த ஆழ்ந்த ரகசியங்களை, குறைகளை கோபத்தில் பயன்படுத்தி தாக்காதீர்கள். அந்த வார்த்தை நம்பிக்கையை அழித்துவிடும். 4. கடந்த காலத்தை இழுப்பது. நடப்ப சண்டையில் பழைய பிரச்சனைகளை இழுத்து கூறாதீர்கள். கடந்த காலத்தை மீண்டும் மீண்டும் கூறுவது பிரச்சனைக்கு தீர்வாகாது. 5. பெயர் வைத்து அழைப்பது. சண்டை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் தவறான பெயர்கள் வைத்து அழைக்காதீர்கள். அவை மனதில் ஆழமாக பதிந்துவிடும். 6. சுயநலவாதி என்று சொல்லுவது. நீங்க ரொம்ப சுயநலவாதி அல்லது நீங்க சூழ்ச்சிக்காரர் போன்ற வார்த்தைகள் நச்சுத்தன்மை கொண்டவை. இது உறவில் நம்பிக்கை குறைக்கும். கோபம் வரும்போது அமைதியாக இருக்கவும். பிரச்சனையை சரியான நேரத்தில் அமைதியாக பேசினால்தான் உறவு வலுவாகும்.